காளானை கடையில் வாங்கையில புதுசா பழசா கண்டறிந்து வாங்குறதுக்கான டிப்ஸு. ஏன்னா நிறையா பக்கம் குளிர்சாதன வசதியில் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருந்தாலும் ஓரளவுக்கு புதுசாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நம்ம பயன்படுத்துகிற டிப்ஸ் உங்கள் முன்னாடி வைக்கிறேன், வேணும்னா நீங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஊட்டியிலிருந்து வந்து நம்ம ரெகுலராக வாங்குகிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் உள்ள எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறத உங்கள் முன்னாடி காட்டுறேன். ஸோ இந்த அறுத்த தண்டு பகுதியுடைய கீழ் பகுதியை பாருங்கள். ஸோ குடையோட்டு இருக்கிற மேல் பகுதியில் கீழ் இருக்கிற தண்டு பகுதியை பாருங்கள். அந்த தண்டு பகுதியுடைய சென்டர் வரைக்கும் கருத்து வந்துடக்கூடாது. ஓரம் லைட்டாக கருத்து இருக்கலாம், ஓகே. நம்ம தண்டை குறுக்கு வட்டத்தில் அறுக்கையில் அங்கே பாருங்கள். ஸோ ஓரத்தில் கருப்பு இருக்கிறது ஓகே, உள்ள வரைக்கும் கருத்துடக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா ரொம்ப பழசுன்னு அர்த்தம். ஸோ ஓரளவுக்கு என்னதான் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகலாம். ஆனால் ஒரு வாரம் 10 நாள்னு வச்சிருந்து பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. ரொம்ப லாங்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடனே கிடைக்க வாய்ப்பில்லை. ஸோ அதனால் தயவு செய்து பார்த்துங்க. இப்போ நம்ம 1 கிலோ வாங்கியிருக்கோம். ஞாயிறு அசைவம் பயன்படுத்துறதுக்கு பதிலாக காளானை பயன்படுத்துறதுக்காக. ஸோ இந்த டிப்ஸை பயன்படுத்தி தான் பண்ணுறோம். நீங்களும் வேணால் ஃபாலோ பண்ணிக்கங்க. தண்டை பார்த்து வாங்குங்க காளான் வாங்குறதுக்கு முன்னாடி, சரிங்களா? தவறாக.